Welcome to CSK real estate. நான் உங்கள் ஜாகிர். மக்களே, நம்ம எங்கே வந்திருக்கேன்னா ஒரு அழகான தனி வீடு Kolathur Vinayagapuram சரௌண்டிங்கில் பார்த்துட்டு இருக்கவங்களுக்கு நம்ம பார்க்க ரிவ்யூ பண்ண வந்திருக்குங்க. இந்த ப்ராப்பர்ட்டியை பொறுத்த வரைக்கும் ஒரு டூப்ளெக்ஸ் மாடல் ப்ராப்பர்ட்டி, மொத்தம் 3 பெட்ரூம், ஒரு சின்ன கார் பார்க்கிங்கோட ஒரு அழகான ப்ராப்பர்ட்டி. பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியில் இந்த சரௌண்டிங்கில் ஒரு புது வீடு பார்க்குறவங்களுக்கு ஃபுல்லி ஃபர்னிச்சரோட மாடர்ன் கிச்சனோட ஒரு அருமையான ப்ராப்பர்ட்டி விற்பனைக்கு எடுத்துருந்துருக்கோம். சவுத் ஃபேஸிங்கில் 24 ஃபீட் ரோட்டில் அமைஞ்சிருக்குதுங்க. வாங்க A to Z விலாவரியாக பார்த்துருவோம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத மக்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போவோம். மங்களே, இது வந்து ப்ராப்பர்ட்டியை பொறுத்த வரைக்கும் இது வந்து ஃப்ரண்ட்டில் அழகான கேட்டுங்க. இந்த கேட்டை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா டீ குட்டில் பண்ணியிருக்காங்க. ஃப்ரண்ட்டில் வாசக்கால் வந்து நல்லா அழகான டீ குட்டில் பண்ணியிருக்காங்க. ஒரு சேஃப்டி கிரில் கொடுத்துருக்காங்க. நல்ல ஹால் ஃப்ரண்ட்டில் வந்த உடனே நல்ல ஸ்பேசியஸ் பெரிய ஹால். ஃப்ரண்டில் வந்து பார்த்தீங்கன்னா உள்ளே பார்த்து பார்த்து பக்காவாக வந்து ஃபுல்லாக வந்து இன்டீரியர் ஒர்க்லாம் பண்ணியிருக்காங்க. மேலெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஃபால் சீலிங் ஒர்க்லாம் இருக்குது. இப்போ பகல் நேரம் நம்ம எந்த ஒரு லைட்டிங்கும் வந்து பெருசாக கொடுக்கல. அப்போயே வந்து பாருங்கள் எவ்வளோ வெளிச்சம் இருக்குதுன்னு பாருங்கள். இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மாடர்ன் அண்ட் கிச்சன். இந்த ஏரியா ஃபுல்லாகவே வந்து பார்த்தீங்கன்னா மாடர்ன் கிச்சன், லேடிஸுக்கு ரொம்ப பிடிச்ச மாதிரி மெயினாக வெளிச்சம், காத்தோட்டம், இது எல்லாமே இந்த ஏரியாவில் ரொம்ப கண்டிப்பாக வந்து பிடிச்ச மாதிரி இருக்கும். இதில் இங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்டோரேஜுக்கான மாடர்ன் கிச்சனில் எல்லாமே கொடுத்துருக்காங்க. எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா பார்த்து பார்த்து பக்காவாக ரெடி பண்ணியிருக்காங்க. பேக்கில் ஒரு சின்னதாக ஒரு செட் பேக் கொடுத்துருக்காங்க. அதுக்கும் சேஃப்டி கிரில் இருக்குது, அதை பார்த்துருங்க. இது வந்து கீழே கிரவுண்ட் ஃப்ளோரில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன சில்ட்ரன்ஸ் ரூமாகவும் யூஸ் பண்ணிக்கலாம். அதே சமயம் வந்து பார்த்தீங்கன்னா வயசான முதியோர்கள் இருக்காங்க, அவங்களுக்கு வந்து ஒரு சின்ன ரூம் வந்து நம்ம கொடுக்கணும் அப்படின்னாலும் இந்த ரூமை நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஃபுல்லாக வந்து இன்டீரியர் ஒர்க் பண்ணியிருக்காங்க. ஃபுல்லாகவே வந்து பார்த்தீங்கன்னா இது ஒரு பீரோ ஒர்க்கு, மேலே வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டோரேஜ் ஒர்க் பண்ணியிருக்காங்க. எல்லாமே ஃபஸ்ட் கிளாஸாக வந்து எல்லா மெட்டீரியல்லாம் வந்து ரொம்ப தரமாகவும் அதே சமயம் வந்து பிராண்டடாக தான் யூஸ் பண்ணியிருக்காங்க. வாங்க, ஃபஸ்ட் ஃப்ளோரில் 2 பெட்ரூம் இருக்குது, ஒரு பால்கனி இருக்குது, எல்லாமே பார்த்துருவோம். கிரவுண்ட் ஃப்ளோரில் வந்து பார்த்தீங்கன்னா கீழே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரெஸ்ட் ரூம் கொடுத்துருக்காங்க, அதுவும் பார்த்துருங்க.
மகளே ஃபஸ்ட் ஃப்ளோரில் வந்து ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லாமே எஸ்எஸ்ல கொடுத்துருக்காங்க. நல்லா வந்து ஒவ்வொரு இந்த ஏரியாலாம் கூட பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பார்த்து பார்த்து டிசைன் பண்ண இடம்லாம் கூட பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வெளிச்சத்துக்காக ரொம்ப வந்து மெனக்கெட்டு ரொம்ப அழகாக நல்லா வெளிச்சம் காத்தோட்டம் எல்லாமே இருக்கிற மாதிரி ரொம்ப நல்லா அழகாக பண்ணியிருக்காங்க. மேலே வந்து ஃபஸ்ட் ஃப்ளோரில் வந்து இது டூப்ளெக்ஸ் மாடல்னால இது வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப பெருசாகவும் ரொம்ப அழகாகவும் இருக்குங்க. இது வந்து ஃப்ரண்ட்டில் உள்ளே வந்தோடனே பெரிய ஹால். இந்த ஹால் ஏரியாவே பார்த்தீங்கன்னா நல்லா பெரிய ஹாலாக இருக்கனால உங்களுக்கு நல்லா யூஸ் வந்து நல்லா இருக்கும். ஏன்னா வந்து டூப்ளெக்ஸ் மாடலில் கூட்டு குடும்பம் நிறையா இருப்பாங்க. ஒரு 8 பேர் 10 பேர் இருக்கிற ஃபேமிலியாக இருந்தாலும் இந்த ப்ராப்பர்ட்டி கண்டிப்பாக பிடிக்கும். ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து எல்லாமே இந்த ஃபால் சீலிங் ஒர்க்லாம் ரொம்ப அழகாக பண்ணியிருக்காங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து ரெண்டுமே மாஸ்டர் பெட்ரூம். ஃபஸ்ட் ஃப்ளோரில் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு பெட்ரூமே மாஸ்டர் பெட்ரூமு. அதே சமயம் வந்து பார்த்தீங்கன்னா இதுலேயும் வந்து உங்களுக்கு வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லாமே கபோர்டு ஒர்க்லாம் பண்ணி ரொம்ப அழகாக பண்ணியிருக்காங்க. இதுலேயே இண்டிவிஜுவல் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லாமே வந்து அட்டாச்சு வந்து ரெஸ்ட் ரூம் வந்துடும். இங்கேயும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லாம் ஸ்டோரேஜ் ஏரியா ஃபுல்லாக வந்துடும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபுல்லாக வந்து அட்டாச்சு. வாங்க அந்த பால்கனியோடு இருக்கிற அந்த பெட்ரூம் பார்த்துருவோம். இந்த பெட்ரூம் பொறுத்த வரைக்கும் பால்கனியோடு இருக்குதுங்க. இது பால்கனியோடு இருக்கிறதுனால உங்களுக்கு இன்னும் ஸ்பேசியஸாக பெருசாக கிங் சைஸ் பெட்ரூமாக இருக்கும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த ஸ்பேஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சின்னதாக ஒரு பால்கனி ஏரியா, அதை பார்த்துருங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த பெட்ரூம்லேயும் வந்து உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே ஸ்டோரேஜுக்காக எல்லாமே பக்காவாக பண்ணியிருக்காங்க. இது வந்து வெஸ்டர்ன் ஸ்டைலில் வந்து இங்கே வந்து உங்களுக்கு ஒரு ரெஸ்ட் ரூம் ரெடி பண்ணியிருக்காங்க. மகளே வந்து மேலே வந்து நம்ம டெரஸ் பார்த்துருங்க. ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஹெட்ரூம் கொடுத்துருக்காங்க. அதே சமயம் வந்து பார்த்தீங்கன்னா கூலிங் டைல்ஸ்லாம் போட்டு ரொம்ப அழகாக தரமாக இருக்குது. அதை பார்த்துருங்க. A to Z விலாவரியாக உங்களுக்கு விலை விவரம் பேசுவோம்.
மக்களே, இது வந்து பார்த்தீங்கன்னா கீழே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அனுஜ் கூல் டைல்ஸ் கொடுத்துருக்காங்க, ஹெட்ரூம் கொடுத்துருக்காங்க. என்ன மழை காலத்தில் என்ன மழை பெஞ்சாலும் உங்களுக்கு தண்ணி உள்ளே வராத மாதிரி சிறப்பாக பண்ணியிருக்காங்க. சேஃப்டி கிரில் கொடுத்துருக்காங்க. அதே சமயம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஓடிஎஸ் ஏரியாலையும் உங்களுக்கு சேஃப்டி கிரில் கொடுத்துருக்காங்க. இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப தரமாக சிஎம்டி அப்ரூவ்டு படி, நாம்ஸ் படி, ஃபஸ்ட்டு குவாலிட்டி மெட்டீரியலில் தான் கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணியிருக்காங்க. 680 சதுரடி இதோடைய லேண்ட் ஏரியாங்க. கன்ஸ்ட்ரக்ஷன் ஏரியா 1400 சதுரடி construction area. Land approved, building approved. தெற்கு வாசல் ப்ராப்பர்ட்டி. மொத்த விலை வந்து பார்த்தீங்கன்னா 92 ரூபா சொல்கிறாங்க. கண்டிப்பாக நேரடி ஓனர் விற்பனையில் இது வந்திருக்குதுங்க. கண்டிப்பாக பேசி ரேட்டு குறைக்கலாம், கொஞ்சம் ரேட்டு குறைப்பாங்க. மேற்கொண்ட விவரங்களுக்கு திரையில நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, ஷேர் பண்ணுங்கள்.